வணக்கம். கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி நடைபெற்ற நிகழ்வான, அதாவது வேலை செய்யும் பெண்களின் ஆரோக்கிய முன்னேற்றம் தொடர்பான ஒரு நிகழ்வு ஒன்று நெய்தல் கடற்கரையில் வந்து நடைபெற்றது. அங்க மதிய பூசண விருந்தா வந்து வரகரிசி சோறும் பூசணிக்காய் கறியும், அதாவது எங்கட ப ஆசி பயிரில் செய்த பருப்பும் கத்தரிக்காய் கறியும், அதே நேரம் வாழை பூ தக்காளி இதுகளை கொண்டு சம்பல் ஒன்றும் செய்திருந்தாங்க. அதி அற்புதமான சுவையோட ஆரோக்கியமான உணவு தான் இருந்தது. நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, என்ன ஒரு கொஞ்சம் போர்ஷன் கொஞ்சம் உணவு தான் சிறுதானிய உணவு கொடுத்துருக்கேன் மாதிரி. ஆனால் சாப்பிட்டாக்கள் எல்லாரும் வந்து அதுக்கு மிஞ்சி சாப்பிட இல்லாம போயிட்டு, உண்மையாக வரகரிசி என்றது வந்து ஃபைபர் தன்மை கூடுதலாக இருக்கிறதால எண்பது கிராம் வரகரிசி தான் ஒரு தனி மனிதன் வயிற்றை நிரப்பக்கூடிய அளவு இதாக இருக்கும். அதே நேரம் ஆரோக்கியம் கூடின உணவுகளாகவும் இருக்கும். இது எல்லா நிகழ்வுகளையும் இப்படி செய்தால் வந்து ஆரோக்கியமான மனிதர்களை உருவாக்கலாம். நன்றி.